அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
மீண்டும் தொடங்கும் விடாமுயற்சி படப்பிடிப்பு. கூலி படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்குகிறது. vettaiyan படப்பிடிப்பை நிறைவு செய்த rajinikanth. கூலி படத்தின் படப்பிடிப்பு ஜூன் மாதம் தொடங்குகிறது. நடிகர் rajinikanth நடிக்கும் கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு வரும் ஜூன் 3ஆம் தேதி சென்னையில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. vettaiyan படத்தின் படப்பிடிப்பு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பை 3 வாரங்களில் ரஜினி தொடங்குகிறார். இது ரஜினியின் 172வது படமாகும். இந்த படத்தில் பெண் கதாபாத்திரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருப்பதாக கூறப்படுவதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. vettaiyan படப்பிடிப்பை நிறைவு செய்த ரஜினி. ஜெயிலர் படத்தை அடுத்து ஞானவேல் இயக்கத்தில் rajinikanth நடித்து வரும் திரைப்படம் vettaiyan. இந்த படத்தில் ரஜினியுடன் அமிதாப் பச்சன், ராணா, பகத் பாசில், மஞ்சு வாரியர் உள்பட பலர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு நெல்லை, மும்பை ஆகிய இடங்களில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் ரஜினி அவருக்கு சம்பந்தப்பட்ட காட்சிகளை நடித்து முடித்துள்ளதாக லைக்கா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தொடங்கும் விடாமுயற்சி படப்பிடிப்பு. அஜித் நடித்து வந்த விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு வரும் ஜூன் 20ஆம் தேதி மீண்டும் தொடங்க உள்ளது. வணிக ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக படப்பிடிப்பு பாதியிலேயே நின்றது. இதற்கிடையில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் good bad ugly படத்திற்காக அஜித் ஹைதராபாத் சென்றார். பணப்பிரச்சனை ஒரு வழியாக முடிவுக்கு வந்துள்ளதால் விடாமுயற்சி படப்பிடிப்பை அஜர்பைஜானில் தொடங்க படக்குழு திட்டமிட்டுள்ளது.